பொள்ளாச்சியில் இளம்பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க கோரி தமிழகம் முழுவதும் கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து கிருஷ்ணகிரி அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வாசலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தலைமறைவாக உள்ளவர்களை கைது செய்ய வேண்டும் எனவும் சிபிஐ இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். பொள்ளாச்சி சம்பவத்தை கண்டித்து புதுக்கோட்டையில் 100க்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனைத்திந்திய மாதர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம் போன்ற அமைப்புகள் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி பிரதிநிதிகளும் இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்த மனித சங்கிலி போராட்டம் புதுக்கோட்டை அண்ணா சிலை முதல் கீழராஜ வீதி வரை நடைபெற்றது. நாகப்பட்டினத்தில் திமுக மாணவர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க கோரியும் பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகள் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க கோரியும் முழக்கங்களை எழுப்பினர். தருமபுரியில் பேரணியாக சென்ற சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் குற்றவாளிகளுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் காவல் நிலையம் சென்ற அவர்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்தனர்.
இந்த சம்பவம் நடந்து இவ்வளோ நாள் ஐயோ எந்த ஒரு முயற்சியுமே தமிழக அரசு எதுவுமே எடுக்க கிடையாது. இதுக்கு ஒரு சீக்கிரமான ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு சீக்கிரமான ஒரு தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்காக மாணவர்கள் சார்பாக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்க எவ்வளோ நாள் ஆகக்கூடாது, சீக்கிரம் அவனுக்கு தண்டனை கொடுத்தாகணும். அந்த பொண்ணு அனுபவிச்ச வலியை விட பல மடங்கு வலியா அந்த தப்பு செஞ்சவன் அனுபவிச்சாகணும். மரண தண்டனை விட கொடூரமான தண்டனையை நீங்க அவனுக்கு வழங்கி ஆகணும். தமிழக அரசு இதுக்கான முடிவை சீக்கிரம் எடுக்கணும்.
சேலத்தில் அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து போராட்டம் நடத்தினர். இனி வரும் காலங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள குற்றவாளிகளை தூக்கிலிட வலியுறுத்தி கடலூர் கந்தசாமி நாயுடு கல்லூரி அருகே பொதுநல அமைப்புகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிபிஐ விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.